வணக்கம். பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் இன்று பலப்பரீட்சை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் இரு அணிகளும் ஃபைனலில் மீண்டும் மோதுவதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு. சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் வருண் சக்கரவர்த்தி அச்சுறுத்தலாக இருப்பார். நியூசிலாந்து தலைமை பயிற்சியாளர் கேரி ஸ்டீட் கருத்து. சென்னை மெரினா பெசன்ட் நகர் கடற்கரைகளில் சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியை பெரிய திரைகளில் கண்டுகளிக்கலாம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நேரலைக்கு ஏற்பாடு. சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி பிங்க் ஆட்டோ உள்ளிட்ட பல்வேறு மகளிர் நலத்திட்டங்களை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதற்கட்டமாக இருநூற்றி ஐம்பது பெண் ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு பிங்க் ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. எழுநூறு படுக்கைகள், இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாவலர், வைஃபை வசதி, சுத்தமான குடிநீர் உள்ளிட்ட அம்சங்களுடன் அமைய உள்ளதாக தகவல். சென்னையில் மகளிர் தின கொண்டாட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்பு. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளால் களை கட்டிய கொண்டாட்டம். தமிழ்நாடு காவல்துறையின் பெண் கமாண்டோ படையினர் சாகசம். மகளிர் தினத்தை ஒட்டி அதிமுக அலுவலகத்தில் இ பி எஸ் கேக் வெட்டி கொண்டாட்டம். இரண்டாயிரத்து இருபத்தாறில் பெண்களின் பேராதரவோடு அதிமுக ஆட்சியை பிடிக்கும் என சூளுரை. பாஜகவுடன் கூட்டணி சேர அதிமுக தவம் இருப்பதாக எங்கேயும் கூறவில்லை. அரசியல் களத்தில் விவாத பொருளான நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விளக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய ஆட்சியாளர்களை மாற்ற உறுதியேற்போம். எக்ஸ் தளத்தில் வீடியோ வெளியிட்டு தவெக தலைவர் விஜய் சூளுரை. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் திமுகவை அகற்றுவோம் என கூறி வீடியோ வெளியிட்ட தவெக தலைவர் விஜய். விஜய் குறித்தெல்லாம் பதில் சொல்ல முடியாது என அமைச்சர் துரைமுருகன் மறுப்பு. ஈரோடு, திருப்பத்தூர் உள்ளிட்ட நான்கு இடங்களில் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் கொளுத்தியதால் மக்கள் தவிப்பு. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் வரும் பதினோராம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக தினசரி மின் நுகர்வு கணிசமாக உயர்வு. மின்தடை உள்ளிட்ட பிரச்சினைகளை தடுக்க முன்னேற்பாடுகளுடன் இருக்குமாறு அதிகாரிகளுக்கு மின்வாரியம் அறிவுரை. தங்கம் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரிப்பு. ஒரு சவரன் ஆபரண தங்கம் அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. கன்ஃபார்ம் டிக்கெட் வைத்திருப்பவர்களை தவிர மற்ற அனைத்து பயணிகளும் ரயில் வந்த பின்னர்தான் ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். கூட்ட நெரிசலை தவிர்க்க இந்திய ரயில்வே கட்டுப்பாடு. கரூரில் கடத்தப்பட்ட மின் கணக்கீட்டாளர் நான்கு நாட்களுக்கு பின் தப்பி வந்து புகார் அளித்த சம்பவம். திமுக இளைஞரணி நிர்வாகி உட்பட நான்கு பேரை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்தது காவல்துறை.
நிலப்பிரச்சனையில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் மீது பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வழக்கறிஞர் பணி என்பது உன்னதமான தொழில், வர்த்தக தொழில் அல்ல என்றும் நீதிபதிகள் ஆதங்கம். சென்னை சோழிங்கநல்லூரில் தவெக நடத்திய போராட்டத்தில் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு. சென்னையில் கடற்கரை தாம்பரம் இடையே இன்று காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை மின்சார ரயில்கள் ரத்து. ரயில் பயணிகள் வசதிக்காக போக்குவரத்து கழகம் சார்பில் ஐம்பது சிறப்பு பேருந்துகள் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி அருகே பள்ளி நிகழ்ச்சியில் ஜாதி அடையாளத்துடன் மாணவர்கள் நடனமாடிய விவகாரம். பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட இரண்டு பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிறை மாத கர்ப்பிணி உயிரிழப்பு. பிரசவ வலி ஏற்பட்ட போது மருத்துவர்கள் இல்லாததால் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. தூத்துக்குடியில் மருத்துவர் இல்லாததால் நிறை மாத கர்ப்பிணி உயிரிழந்த விவகாரம். அரசால் பணியாணை வழங்கப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு மருத்துவர்கள் எங்கு நியமிக்கப்பட்டார்கள் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி. தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைமாத கர்ப்பிணி உயிரிழந்த விவகாரம். மருத்துவர் இல்லாததால் கர்ப்பிணி இறந்ததாக வெளியான தகவலுக்கு மாவட்ட சுகாதார அலுவலர் மறுப்பு. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் மகளிர் தின கொண்டாட்டம். மாநிலங்களவை சீட் விவகாரம் குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் சென்ற பிரேமலதா. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமை அனுமதித்தால் தவெக தலைவர் விஜயை எதிர்த்து போட்டியிட தயார். நடிகை காயத்ரி ரகுராம் அறிவிப்பு. உதகையில் சாலையின் குறுக்கே கட்டப்பட்ட கம்பி மற்றும் நைலான் கயிற்றில் சிக்கி காவல் உதவி ஆய்வாளர் உட்பட இருவர் காயம். கமர்ஷியல் சாலையில் ஏற்பாடு செய்யப்பட்ட மகளிர் தின கொண்டாட்டம் ரத்து. சென்னை பாரதியார் நகர் கடற்கரையில் முதன் முதலாக நடந்த படகு போட்டி. முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பங்கேற்று உற்சாகம். விழுப்புரம் மாவட்டம் ஊரணி தாங்கலில் உள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோலில் அளவுக்கு அதிகமாக எத்தனால் கலப்பதாக குற்றச்சாட்டு. பங்க் ஊழியர்களுடன் வாடிக்கையாளர்கள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு. பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான உயர்மட்ட வழித்தடம் அமைக்கும் பணிகள் முடிவடைந்து விட்டதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவிப்பு. நூற்று இருபத்தி எட்டு மெட்ரோ நிலையங்கள் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் தகவல். திருத்தணியில் சாலை விபத்தில் உயிரிழந்த நான்கு பேரின் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம். குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வலியுறுத்தல். கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெறுவதால் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. தொல்லியல் துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளதால் பார்வையாளர்கள் ஏமாற்றம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே தட்டச்சு பயிற்சிக்கு வந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை. தட்டச்சு பயிற்சி மையத்தின் உரிமையாளருக்கு பொதுமக்கள் தர்ம அடி. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே குப்பைக்கு வைத்த தீ குடிசைக்கு பரவியதால் அதிர்ச்சி. சிலிண்டர் வெடித்து சிதறியதில் குடிசை முழுவதும் எரிந்து சேதம்.
மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை கண்டறியும் அதிநவீன ஹெல்மெட்டை வடிவமைத்த கோவை கல்லூரி மாணவிகள். சாலை விபத்தை குறைக்கும் வகையில் புதிய ஹெல்மெட்டை கண்டுபிடித்து அசத்தல். சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கான சாகித்ய அகாடமி விருதுக்கு நெல்லை கல்லூரி பேராசிரியை விமலா தேர்வு. நளினி ஜமீலா எழுதிய எந்த ஆணுங்கள் என்ற மலையாள நூலை தமிழில் மொழிபெயர்த்ததற்காக விருது. மதுரை மாவட்டம் சக்குடியில் கோலாகலமாக நடந்த ஜல்லிக்கட்டு போட்டி. வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்த காளைகளை அடக்கப் பாய்ந்த மாடுபிடி வீரர்கள். சர்வதேச கடல் எல்லை, மீன்வளம், வானிலை உள்ளிட்ட தகவல்களை இந்திய மீனவர்கள் அறியும் வகையில் பிரத்யேக செயலி தயார். மீனவர்கள் அதை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டுமென இஸ்ரோ தலைவர் நாராயணன் அழைப்பு. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் மாசி மாத பிரம்மோற்சவம் கோலாகலம். தங்கக்கிளி வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த காமாட்சி. வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவிலில் மாசி மக திருவிழா. எழுபத்து மூன்று நாயன்மார்களுடன் வெள்ளி ரிஷப வாகனத்தில் சுவாமி வீதி உலா. சாலை பாதுகாப்பு, நிதி விவகாரம் உள்ளிட்டவற்றில் சிறந்து விளங்கியதற்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு பத்தொன்பது விருதுகள். அனைத்திந்திய மாநில சாலை போக்குவரத்து கழகங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு. ஹெலிகாப்டரில் இருந்து வந்தாலும் மாற்றுக் கட்சியினருக்கு தவெக தலைவர் விஜய் பதவி வழங்க மாட்டார். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் பரபரப்பு பேச்சு. சேலம் மாவட்டம் ஓமலூரில் சமுதாய வளைகாப்பு விழாவுக்காக மூன்று மணி நேரம் காத்திருந்த கர்ப்பிணிகள். பாமக எம்எல்ஏ அருள் கால தாமதமாக வந்ததால் காக்க வைக்கப்பட்ட சோகம். பெண்ணாகரம் அருகே காதல் விவகாரம் தொடர்பாக இரு குடும்பத்தினரிடையே திடீர் மோதல். ஒருவரின் மண்டை உடைப்பு, சிறுவன் உள்பட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு. பழனி திருக்கோவிலில் கோவில் பொறியாளர்கள் சஸ்பெண்ட். ஒப்பந்ததாரர்களிடம் லஞ்சம் பெற்ற புகாரில் நடவடிக்கை. மதுரை அருகே டாஸ்மாக் கடைகளில் காலாவதியான மது பாட்டில்கள் விற்பனை என புகார். மது பாட்டிலுடன் வீடியோ வெளியிட்டு மதுப்பிரியர் உருக்கம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் மகளிர் தின விழா. மகளிர் உதவி மைய எண் ஒன்று எட்டு ஒன்று வடிவத்தில் நின்று விழிப்புணர்வை ஏற்படுத்திய பெண்கள். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சாலையில் சென்ற ஆம்னி வேன் தீப்பிடித்ததால் பரபரப்பு. திருமணத்திற்கு சென்றவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். திருத்தணி முருகன் கோவிலில் மாசி மாத பிரம்மோற்சவ விழா. வள்ளி தெய்வானையுடன் புலி வாகனத்தில் எழுந்தருளிய முருகப்பெருமான். கேரள மாநிலம் இடுக்கியில் அரசு பேருந்தை வழிமறித்த காட்டு யானை. ஒன்றரை மணி நேரத்திற்கு பின் பேருந்து புறப்பட்டுச் சென்றது. சினிமா வந்த பின்னர் நாட்டுப்புறக் கலைகள் அழிந்துவிட்டதாக இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி பேச்சு. அரசு விழாக்கள் கிராமப்புற கலைஞர்களை ஊக்கப்படுத்துவதாக பெருமிதம். காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு பாஜகவுக்கு பணியாற்றுபவர்களை களைந்தெறிவது அவசியம். குஜராத்தில் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் ராகுல் காந்தி காட்டம்.
மேகதாதுவில் அணை கட்ட ஆட்சேபனை இல்லை என தமிழக அரசு தெரிவிக்காவிட்டால் தமிழ் திரைப்படங்கள் கர்நாடகாவில் ஓடாது. கன்னட சலுவலி வாட்டாள் கட்சி தலைவர் வாட்டாள் நாகராஜ் பரபரப்பு பேட்டி. கேரளாவில் மரமேறிக் கொண்டிருந்த தொழிலாளிக்கு கால் உடைந்ததால் பரபரப்பு. பல மணி நேரம் போராடி தொழிலாளியை பத்திரமாக மீட்ட தீயணைப்புத்துறை. கேரளாவில் போலீசாரிடமிருந்து தப்பிக்க போதைப் பொருளை விழுங்கிய நபர் உயிரிழப்பு. காவல்துறை கைது செய்யச் சென்ற போது சோகம். கர்நாடக மாநிலத்தில் ஹம்பி அருகே இஸ்ரேலிய பெண் உட்பட இரண்டு பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை. கால்வாயில் தள்ளப்பட்ட ஆண் நண்பர்களில் ஒருவர் உயிரிழப்பு. குற்றவாளியை பிடிக்க போலீசார் தீவிரம். சாவா படம் பார்த்துவிட்டு இரவு முழுவதும் கோட்டைக்கு அருகில் புதையலை தேடிய மத்திய பிரதேச கிராம மக்கள். போலீசார் வருவதைக் கண்டதும் தலை தெறிக்க ஓட்டம். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் சாலையில் சென்றவர்களை கடித்து குதறிய வெறிநாய். அதிமுக கவுன்சிலர் உள்ளிட்ட எட்டு பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. மீண்டும் புதுப்பொலிவுடன் பதினான்காம் தேதி வெளியாகிறது M Kumaran son of Mahalakshmi திரைப்படம். நடிகர் ரவி மோகனின் இருபது ஆண்டு கால திரையுலக பயணத்தை கொண்டாடும் வகையில் ரீ ரிலீஸ். அர்ஜென்டினாவில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழப்பு. சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் நீரில் மூழ்கிய வாகனங்கள். அமெரிக்கா கைவிரித்த நிலையில் யுக்ரைனில் தாக்குதலை தீவிரப்படுத்திய ரஷ்யா. டொனட்ஸ் பகுதியில் ரஷ்யா நடத்திய வான்வெளி தாக்குதலில் இருபத்தைந்து பேர் உயிரிழப்பு. அமெரிக்க முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் கலிபோர்னியா ஆளுநர் பதவிக்கு போட்டியிட உள்ளதாக தகவல். கோடைக்கால இறுதிக்குள் முடிவை அறிவிப்பார் என்றும் எதிர்பார்ப்பு. பிரான்சில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகளிடம் பாலியல் ரீதியில் அத்துமீறிய எழுபத்தி நான்கு வயது மருத்துவர் கைது. அறுவை சிகிச்சை முடிந்து மயக்கத்தில் இருக்கும் நோயாளிகளை வன்கொடுமை செய்தது விசாரணையில் அம்பலம். கனமழையால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கில் தத்தளிக்கும் ஆஸ்திரேலியாவின் லெஸ்மோர் நகரம். நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்த மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டிக்கு பிறகு கேப்டன் ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறவுள்ளதாக தகவல். டிரஸ்ஸிங் ரூமில் இது பற்றி ரோஹித் எதுவும் பேசவில்லை என சுப்மன் கில் விளக்கம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.